அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் டைமா கொடுத்திருக்கிறாரு. கிளாப் பண்ணுங்க.
முதல்ல நான் விஜய் பார்க்க வரேன். எனக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மாசான கோலம் மாதிரி இது.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. இது சொல்றது இளைய தளபதி.
குழந்தைங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருக்கோம். 5000 பேத்துக்கும் போது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் அப்பயே அண்ணனை தூரத்துல இருந்து பார்த்தா கூட போதும் எங்களுக்கு.
அண்ணா கவலைப்படாதீங்க தங்கைகள், நாங்கள் அனைத்து பேரும் உங்களுக்காக இருக்கோம், தம்பிங்கள் இருக்கோம். வெற்றி நமக்கே, வெற்றி நிச்சயம்.
இன்னைக்கு எப்படி என்ன நினைக்கிறீங்க?
5 வருஷமா சேலம் மக்கள்லாம் காஞ்சி காயின்னு காய்ஞ்சாங்க.
Naalai Vellum நேயர்களுக்கு வணக்கம். சேலம் மாவட்டம் சீல்நாயக்கம்பட்டியில் தவெகவோட நிர்வாகிகள் கூட்டம் ஸோ மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் 5000 நபர்கள் மட்டுமே பங்கேற்க வேண்டும் என அறிவுறுத்தியிருந்தாங்க. அதுவும் பாஸ் உள்ள நபர்கள் மட்டுமே பங்கேற்க வேண்டும் என சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன்படி இந்த கூட்டம் மிகப்பெரிய அளவில் நடைபெற்று வருகிறது. இதுக்கிடையே தவெகவோட நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம் வாங்க.
சேலம் மாவட்டத்தில் நம்ம பார்த்திபண்ணன் தலைமையில் இன்றைக்கி நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது. நல்லா வெற்றிகரமாக நீங்களே பார்ப்பீங்க. ஒரு திருவிழா மாதிரி இன்றைக்கி வந்து பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. வர எலெக்ஷன் முடிஞ்சது பாருங்க, தமிழ்நாடு முழுக்க தளபதியோட ஆட்சி தான் நடக்கும். சேலம் மாவட்டம் இன்றைக்கி எப்படி ஆரவாரமாக திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்களோ, தமிழ்நாடு முழுக்க தளபதி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற நேரம் வரும்.
அடுத்த மாதம்
இன்னும் இந்த இது சிறப்பாக நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம்னா அடுத்த மாதம் தளபதி மறுபடியும் சேலம் வராரு மக்கள் சந்திப்புக்கு. அதை இதை விட இன்னும் கிராண்டாக நாங்கள் பண்ணி காட்டுவோம்.
உலகமே திரும்பி பார்க்கும், அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணுவோம்.
சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் அண்ணனோட கூட்டம் நடக்கிறனால நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம். அண்ணா கவலைப்படாதீங்க தங்கைகள், நாங்கள் அனைத்து பேரும் உங்களுக்காக இருக்கோம், தம்பிங்கள் இருக்கோம். வெற்றி நமக்கே, வெற்றி நிச்சயம்.
இன்னைக்கு எப்படி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது தமிழ்நாட்டுக்கே இன்னைக்கு தான் விடிவெள்ளி சரிங்களா? ஏன்னா 5 வருஷமாக சேலம் மக்கள்லாம் காஞ்சி காயின்னு காய்ஞ்சாங்க. இன்னைக்கு காஞ்சிட்டு தான் இருக்கிறோம். வெயிலுக்கு வெயில காய் காயின்னு காயிறோம். யாருக்காக? தளபதிக்காக தான் சரிங்களா? முதலமைச்சர் இன்னைக்கு வந்தால் கூட இவ்வளோ கூட்டத்தை பார்க்க மாட்டீங்க. முதலமைச்சர் வராதுக்கு முன்னாடியே இவ்வளோ கூட்டம்னா அவர் முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா தமிழ்நாடு இங்கே தான் இருக்கும். ஏற்கனவே தமிழ்நாடு இங்கே தான் இருக்குது. ஏன்னா வேலை ஏற்கனவே கொடுத்துட்ட வெற்றி வேலை. ஆக மொத்தத்தில் ஜெயிக்க போகிறது நாங்கள் தான், டிஎம்கே கிடையாது.
இப்போ இவ்வளோ கூட்டம்
அதான் தானா சேர்ந்த கூட்டம் சூர்யா தான் நடிச்சாரு. ஆனால் ஆக்சுவல் தானா சேர்ந்த கூட்டத்தோட ஹீரோ விஜய் தான், சூர்யா கிடையாது, விஜய் தான்.
இப்போ இதை பேசுறதுக்கு வந்து இந்த 12 மணி டு 3 மணி வரை தான்.
அதுக்கு எதுக்குன்னா வந்து அப்பதான் நாங்கள் காய் காய் வெயில காய்வோம், தண்ணி இல்லை சோறு இல்லை அப்படின்னு மீடியாக்காரன் ஃபுல்லாக பரப்புவாங்க, அவ்வளோதான்.
சேலம் மாவட்டம் சீல்நாயக்கம்பட்டியில் தவெகவோட மக்கள் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறுது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மாநாடு எப்படி இருக்கும், சேலத்தோட திருவிழா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. இப்போ முத முத நான் விஜய் பார்க்க வரேன். எனக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மாசான கோலம் மாதிரி இது இன்னைக்கு. அப்படி இது மரணமாக மாசாக இருக்குது. அந்த கடவுளே பார்க்குற போகிற மாதிரி இருக்குது விஜய். அந்த மாதிரி அப்படியே அவ்வளோ சந்தோஷம் எங்களுக்கு, சந்தோஷம் தாங்க முடியல எங்களுக்கு.
ரொம்ப ஹாப்பியாக பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் டைம் சேலத்துக்கு வராரு, மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் உள்ள வர மாதிரி இருந்தால் ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும். குழந்தைங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருப்போம். 5000 பேத்துக்கும் போது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் அப்பயே அண்ணனை தூரத்துல இருந்து பார்த்தா கூட போதும் எங்களுக்கு, ஹாப்பி தான் எப்பயுமே.
ஓகே, 2026 எந்த மாதிரி மாற்றம் வரும்?
கண்டிப்பாக அண்ணா தான் வருவாங்கன்னு நினைக்கிறோம். அண்ணா தான் வருவார். வேற அவர் தான் வரணும்.
எந்த கட்சியிலையும் இப்படி ஒரு லேடிஸ்க்கு ஒரு பாதுகாப்பு எந்த கட்சியிலும் கொடுக்கல. எங்க அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் டைமா கொடுத்திருக்கிறாரு. லேடிஸ்க்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரே தளபதி மட்டுமே தான், வேற யாராலையும் முடியாது.
தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் கூட்டத்துக்கு வந்தீங்க, எந்த மாதிரி ஃபீல் பண்றீங்க?
சார், ஃபீலிங்ஸ்ன்னு சொன்னால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஓகே.
ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும். பார்க்க ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எப்போ வருவாங்க அப்படின்னு.
2026ல் விஜய் அவர்கள் சிஎம் ஆனால் எந்த மாதிரி ஒரு மாற்றம் வரும் தமிழ்நாட்டில்?
சார், நிறைய சேஞ்சஸ் வரும் கண்டிப்பாக.
ஓகே.
ரொம்ப நிறையா சேஞ்சஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்போ சிஎம் அந்த போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்றதுக்காக பார்த்துட்டு இருக்கோம்.
நீங்கள் சேலம் சீல்நாயக்கம்பட்டியில் தவெகவோட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. ஸோ இந்த நிர்வாகிகள் கூட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் மட்டுமே பங்கேற்க வேண்டும்னு சொல்லியிருந்தாங்க. அது பாஸ் உள்ள நபர்கள் மட்டுமே பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மீதி இருக்க எல்லோருமே டிவியில் தொலைக்காட்சியில் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்க ப்ரோ. 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு சாதகமாக இருக்கும்?
ஆக்சுவலாக இப்போது பாஸ் இருக்கிறவங்க தான் உள்ளே வரணுன்றதுக்கு என்ன காரணம்னா, ஃபஸ்ட் ரீசன் வந்துட்டு போலீஸோடைய அனுமதி. அது இல்லாமல் இப்போது எதிர்பாராத அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுனால தான் பாஸ் கொடுத்து பாஸ் இருக்கிறவங்க மட்டும் உள்ளே விட்றாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போது 5000 பேர்ன்றதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,000 பேர்கிட்ட கூட்டம் வெளியில் கூடும். வண்டிங்களை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டிங்க இருக்கும், சரிங்களா? அப்போது 50,000 பேர்ன்றதே இப்போது நம்ம தளபதிக்கு வர கூட்டத்தில் கம்மி, குறைஞ்சபட்சம் 50,000 பேர் வருவாங்க, சரிங்களா? 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு சாதகமாக இருக்கும்னா மக்கள் எடுக்கிற முடிவு. மக்கள் இன்றைக்கும் நல்ல முடிவாக தான் எடுப்பாங்க. மக்களோட முடிவே மகேஸ்வரோட முடிவு, கேட்டிங்களா? அப்போ மக்களோட முடிவு எது? நம்ம தளபதியோடது. கண்டிப்பாக 2026 தேர்தலில் 90% மக்கள் வந்துட்டு மாற்றத்தை தான் எதிர்பார்க்குறாங்க, சரிங்களா? இப்போ மாற்றத்தை எதிர்பார்க்குற மக்கள் எங்கே போவாங்க? மாற்றத்திற்கான ஒரு வழியாக எந்த ஒரு தலைவன் வந்துட்டு வந்திருக்காங்களோ அந்த தலைவனை தேர்ந்தெடுக்க பார்ப்பாங்க. அப்படின்ற பட்சத்தில் மாற்றத்துக்கான தலைவன் யார்? நம்ம தளபதி, கரெக்டுங்களா? ஸோ அப்படி மக்கள் வந்துட்டு கரெக்டான முடிவு எடுப்பாங்க. 2026 சாதகமானது எங்கள் தளபதிக்கு, டிவிகேக்கு.
பிரதர், தளபதியை பார்க்கறதுக்காக நாங்கள் ஏற்காட்டிலேருந்து வந்திருக்கோம். அவரோட தீவிர ரசிகைகள் நாங்கள். அவரை இதுக்கு முன்னாடி 2 மாநாட்டிலையும் தூரத்துல இருந்தா பார்த்தோம். இப்போ ரொம்ப பக்கத்தில் பார்க்குறதுல ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
2026 தளபதி வரணும்னு நாங்கள்லாம் எதிர்பார்க்குறோம். மாற்றங்கள் ரொம்ப முக்கியம். அதில் இவர் தளபதி வரணுன்ற நாங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம்.
ஜெயிப்பார், அவர் தான் சிஎம் தான், அவர் தான். பிளாக் அண்ட் ஒயிட்லாம் தூக்குறோம்.
தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் கூட சேலம் சீல்நாயக்கம்பட்டிக்கு வந்துறீங்க, எந்த மாதிரி நடக்குது? எப்படிலாம் சிறப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க? பாதுகாப்பு எப்படி இருக்கு?
பாதுகாப்பு வந்து ரொம்ப பலப்படுத்தியிருக்காங்க தம்பி, சரிங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, கரூரில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக எங்களோட மாவட்ட செயலாளர் அண்ணா, உங்களுக்கு தெரியும், மத்திய மாவட்ட செயலாளர்னா பார்த்திபண்ணா வந்துட்டு
ஏற்பாடுகள் எல்லாம் எப்படி பண்ணாரு நீங்க சோஷியல் மீடியாலே பார்த்துருப்பீங்க. பலத்த பாதுகாப்பு தம்பி, எங்களுக்கு நாங்கள் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்றோம்ப்பா. இது நிர்வாகிகளுக்கான கூட்டம் மட்டும்தான்ப்பா. 5000 பேர் மட்டும்தான் இதில் அலோ பண்ணிருக்கு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு அவ்வளோ பாதுகாப்புப்பா, செக் பண்ணி தான் உள்ள அனுப்பி சேஃபாக தான்ப்பா ஃபீல் பண்றோம். ஒரு பிரச்சனையும் வராது. கரூர் சம்பவம் மாதிரி இனி எங்கேயுமே தமிழ்நாட்டில் நடக்காது தம்பி, அதுக்கு நாங்கள் கேரண்டி.
1000 ரூபா கொடுக்குறோம், 1000 ரூபா கொடுக்குறோம்னா எங்க காசை வாங்கி எங்களுக்கே தான் தரீங்க. இங்க மட்டும்தான் எங்க அண்ணன் கட்சியில மட்டும்தான் எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. இங்க மட்டும்தான் மகளிர் எல்லாமே மகளிர் ஆட்சி மட்டும்தான் இங்க நடக்குது. மற்ற எந்த கட்சியிலுமே நடக்கல. எங்க காசை வாங்கி எங்களுக்கே தரத்துக்கு நாங்க எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்?
காசு கொடுத்து நாங்க வரக்கூடாது. எங்களுடைய சொந்த பணம், ஓன் மணி. யாரையும் வீடு வீடா கூப்பிடல. கெஞ்சி கூத்தாடி ஒரு இது என்னது பாஸ் வாங்கி தான் நாங்களே வந்துக்கிறோம். எங்களுக்கே அலோடு இல்லை நிர்வாகிகளுக்கு. ஓகேங்களா? இப்ப வெளியில பாத்தீங்கன்னா அங்க நம்ம ஏவிஆர் ரவுண்டானாவில இருந்து அவ்வளோ ஒரு கிரௌடு, வரலாறு காணாத ஒரு கிரௌடு. ஏன்னா இளைய தலைமுறைகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, ஹோப் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? நாளைய வெற்றி வந்து எங்க தளபதி இதுதான்.
அதே மாதிரி இத்தனை வருஷத்துக்கு நாங்க எவ்வளவு லேடிஸ் இருக்கிறோம், வீட்டை விட்டு வெளியே வந்ததுல இப்ப நாங்க துணிஞ்சு வந்திருக்கிறோம்னா எங்க தளபதிக்காக மட்டுமே தான், வேற யாருக்காகவும் இல்ல. தளபதி, தளபதி,
சார் வணக்கம் சார். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் கூட்டம் சேலம் சீல்நாயக்கன்பட்டியில் நடைபெறுது.
ஆமாம் தம்பி.
வரும்போது என்ட்ரியில ஒரு மஞ்சள் பையோட கொடுத்துருக்காங்க.
ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி.
மஞ்சள் பை என்னங்க சார்?
மஞ்சள் பையனா தம்பி, இப்போ மாநாடு செயற்குழு உறுப்பினர் கூட்டத்துக்கு வந்திருக்காங்களா, அவங்களுக்கு வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தாவம், தண்ணி, ப்ளஸ் கூல்ட்ரிங்க்ஸு, தெம்புக்கு உடம்புக்கு தெம்புக்கு கூல்ட்ரிங்க்ஸு எல்லாமே கொடுத்து பிஸ்கெட் பாக்கெட் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க தம்பி. 1 hour தான் மீட்டிங்கு, அதனால் தேக்கமாக இருக்கிறதுக்கோசரம் கொடுத்துருக்காங்க தம்பி.
தலைவரை நான் நேரில் 25 வருஷம் முன்னால் தளபதியை பார்த்து ஃபோட்டோ எடுத்து வந்தேன். அவர் நான் 17 16 வயசுலேருந்து அவரை நேசிக்கிறேன். அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த வெற்றிகரமாக வெற்றியாகும், உறுதியாகும், நம்பிக்கை தான் வெற்றி. இது பிகில் சின்னம், பிகில் அடித்தா எல்லாம் வருவாங்க. இது தளபதி ஸ்பீல்
ஒரு சிலர் விசில் அடிச்சாங்க குஞ்சு அப்படிங்கிற மாதிரி
கிடையாது. இவர் விசில் அடித்தா எல்லாம் வருவாங்க, மக்கள் வருவாங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. இது சொல்கிறது இளைய தளபதி.
ரொம்ப ஒரு இதுதான், ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் இங்கே கூட்டம் இது கிடைச்சதே பெருசு. ஆனால் 5000 பேருங்கிறத ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க உள்ள. ஆனால் 5000 பேர் மேலே தான் இருக்காங்க, கம்மியாலாம் இல்லை. இங்கே எத்தனை ஊரில் எல்லா ஊர்லேயும் போட்டாங்க. ஆனால் இந்த சேலத்தில் கிடைச்சது ரொம்ப இதுதான், ரொம்ப எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. கிடைச்சனால ரொம்ப சந்தோஷம்தான்.
ஓகே, 2026 யார் யாருக்கு போட்டிங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
அதுதான் தலைவரே சொன்ன மாதிரி தான். ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே, அதுதான் ரெண்டு தான், மற்ற எதுவும் இல்லை. தலைவர் சொன்ன மாதிரி நம்ம டிவிகே தான் வரும். 2026 சிஎம் நம்ம தளபதி தான்.
எங்கள் சேலம் மாநகருக்கு வருகை தருகும் தங்க தளபதி நாளை முதல்வர் 2026 அன்று மக்கள் முதல்வராக தேர்ந்தெடுக்க போகிறார்கள். அதனால் எங்களுடைய உழைப்பும் உயிரும் எங்கள் தளபதிக்காக பாடுபடுவோம், வெற்றியடைவோம். 2026 அவர் வெற்றி பெற செய்ய உழைப்போம் என்று உறுதி கூறுகிறோம். தளபதி வாழ்க வாழ்க வாழ்க.
ஓகே, 2026 யார் யாருக்கு போட்டியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இது வந்து
கடினமான போட்டி தான் இந்த 2026ங்கிறது. கணிக்க முடியாத ஒரு கணிசமாக தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா தளபதி இன்னும் வந்து நிறைய இடத்துக்கு போகலாம், பயணிச்சாருன்னா கண்டிப்பாக அப்படியே மாற வேண்டிய வாய்ப்பு நிறையா இருக்குது. இப்போ ஆண்டு கட்சியும் ஆண்டி முடிந்த கட்சியும் நாம் தமிழர் கட்சி வந்து என்ன சொல்கிறது, அவர் பாவம், அவர்கிட்ட யாரும் கிட்ட போகிறதில்ல. அதனால தளபதி நம்ம மக்களாக விரும்பியெல்லாம் வர்றதுனால அவருக்கு ஒன்றும் பொறுக்க முடியல, ஐயோ கூட்டம்லாம் போகுது வருதுன்னு சொல்லி. அதனால் அவர் எப்போ பார்த்தாலும் அவர் எங்கள் தளபதி பேசினா தானே அவர் கொஞ்சம் ரீச் ஆவார் அப்படின்னால பண்ணி பேசிட்டு இருக்கிறார், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஒரு 30,000 40,000 பேர் கேட்டு ஒரு 40,000 50,000 கேட்டிருந்தாங்க. அது கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்போம். இல்லை ஒரு 5000 பேருங்கவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வெளியே நிறைய பேர் வராமல் வெயிட் பண்ணிருக்காங்க. கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கலாம்.
அண்ணா ஒரு நிமிஷம்,
கூட்டம்லாம் ஒன்றும் பார்த்தீங்கன்னா அப்பயும் அதிகமாக தான் இருக்குது. எல்லாம் சாப்பாடு தண்ணி பாருங்க, எல்லாம் தொப்பி முதல் கொண்டு கொடுத்துருக்குறாங்க. நம்ம பார்த்திபன் அண்ணா வந்து எல்லாத்துக்கும் நல்லா கொடுத்துருக்காரு.
ஒரு நிமிஷம் அண்ணா.
ஒன்றும் அதை விட ஒன்றும் இப்போ சொல்லிடுற மாதிரி இல்லை. சாப்பாடு தண்ணி இந்த தடவை எல்லாத்துக்கும் ஓகே கொடுத்துருக்குறாங்க. கூட்டம் ஒன்றும் கட்டுப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
சூப்பரான ஒரு நல்லாட்சி என்னால கொடுக்க முடியும், செஞ்சு காட்டுறேன்.